ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியே சோப்பு செஞ்சு நீங்களே யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின்னுக்கு அவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும் கண்டிப்பாக. நான் இந்த சோப்பை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் கழித்து தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு எப்படி ஒரு ரிசல்ட் கிடச்சிது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா எனக்கு சூப்பராகவே ரிசல்ட்டும் கிடச்சிது. அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் மொத்தம் நான் 6 பொருள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா பச்சரிசி, புதினா இலை, பீட்ரூட்டு, ஜாதிக்காய் பொடி, குப்பைமேனி பொடி, அப்புறம் ரோஸ் வாட்டர். இது வந்து நீங்கள் பியூர் பன்னீர் ரோஸ் கிடைச்சாலும் அதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நான் இது வரைக்கும் நான் என் ஸ்கின்னில் யூஸ் பண்ணாத இந்த ஜாதிக்காய் பொடி, குப்பை மேனி பொடி, இதை ரெண்டையும் இப்போ புதுசாக ஆட் பண்ண போகிற சோப்பில். இப்போ இதோட ரிசல்ட் எப்படி வந்துச்சுன்னா உண்மையாலுமே அவ்வளோ டக்கராக வந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா எப்படி செய்யலான்னு வாங்க போகலாம். நம்ம பச்சரிசியை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பீட்ரூட்டையும் புதினாவையும் ஒரு பக்கம் நல்லா அரைச்சி ஜூஸ் எடுத்து வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சோப் பேஸ் ஒரு பக்கம் நான் வந்து 200 கிராம் அளவுக்கு சோப் பேஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பச்சரிசியை பார்த்திங்கன்னா டபுள் பாயிலிங் மெத்தடில் அதை டைட்டன் பண்ணணும். ஏன்னா நம்ம வாட்டர் கண்டென்ட்டோட அளவை வந்து இதில் குறைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சோப் வந்து முடிஞ்ச அளவுக்கு வச்சு டைட்டாக கிடைக்கும். இல்லை நான் யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாட்டர் கண்டென்ட் இருக்கனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும் அந்த சோப்போட தன்மை பார்த்திங்கன்னா. பட் ஆனால் ரிசல்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பச்சரிசி மாவு நல்லா டைட்டானதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச அந்த ஜூஸையும் அதிலே ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குப்பை மேனி பவுடர் 2 ஸ்பூனு, அந்த ஜாதிக்காய் பொடி பவுடர் 2 ஸ்பூன், இதையும் போட்டு நல்லா கலக்கிட்டு கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கணும். நான் சோப் பேஸையும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு பக்கம் காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சி ஒட்டுக்கா எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கோம். அதையும் இந்த சோப் பேஸ்க்குள்ளே ஊற்றி எல்லாத்தையும் ஒட்டுக்கா நம்ம கலந்ததுக்கப்புறம் நான் ஃபைனலாக தான் ரோஸ் வாட்டர் இதில் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் பார்த்திங்கன்னா அந்த பீட்ரூட் புதினா அரைச்சிங்களா, அது கூடயும் இந்த பியூர் பன்னீர் ரோஸ் கிடச்சிதுன்னா அது கூடயும் போட்டு அரைங்க, தப்பே இல்லை. நான் என்கிட்ட கிடைக்கல, அதனால நான் வந்து ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம மோல்டில் கோகோனட் ஆயிலில் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த சோப் பேஸ் அதில் மோல்டில் ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஒரு 2 ஹவர்ஸ்லேயே செட் ஆகிடுது சோப்பு. இதை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்து யூஸ் பண்ணி பார்த்தா உண்மையாலுமே ரிசல்ட் அவ்வளோ சூப்பராகவே இருந்துச்சு. நுரையும் நல்லாவே வந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்கின்னுக்கு பார்த்திங்கன்னா ஜாதிக்காய் பவுடரும் இந்த குப்பை மேனி பவுடரும் அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.